என் பெயர் லித்திகா ஸ்ரீ. நான் இரண்டாம் வகுப்பு படிக்கிறேன். இன்று ஒரு குட்டி கதை சொல்ல போறேன். ஒரு ஊர்ல ஒரு அம்மா, ரெண்டு குட்டி பாப்பாங்களாம், ஒரு அம்மா இருந்தாங்களாம். அவங்க நிறைய அனிமல்ஸ் எல்லாம் வளர்த்துக்கிட்டு இருந்தாங்களாம். அன்னைக்கு ஒரு நாள் அக்காவும் தங்கச்சியும் விளையாடிக்கிட்டு இருக்கும்போது அம்மா கிச்சனில் வேலை பண்ணிட்டு இருந்தாங்களாம். அப்போ வாத்து கத்துருச்சா குவாக் குவாக்குன்னு. உடனே ரெண்டு பேரும் அங்கே போய் என்னடா இது வாத்து கத்துறேன்னு பார்த்தாங்களாம். அப்போ இவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டாங்களாம். வாத்துக்கு பசிக்குதுன்னு அக்கா சொன்னாங்களாம். உடனே தங்கச்சியும் ஆமாம் வாங்க நான் போய் ஃபுட்டு எடுத்துகிட்டு வரேன் அப்படின்னு போய் தங்கச்சி போய் ஃபுட்டு எடுத்துகிட்டு வந்தாங்களாம். ஃபுட்டு எடுத்துக்கிட்டு வந்து கொஞ்சமாக போட்டாங்களாம். ஃபுட்டு போட்டுட்டு அவங்களும் திருப்ப போய் அதே மாதிரி விளையாடிக்கிட்டு இருந்தாங்களாம். அதுக்கப்புறம் திருப்ப வந்து ஃபிஷ்ஷு கட் பபிள்ஸ் விட்டுச்சான். அந்த சத்தம் கேட்டு வந்தாங்களாம். அந்த சத்தம் கேட்டு வந்தால் ஃபிஷ்ஷு வந்து பபிள்ஸ் விட்டுக்கிட்டு அங்கேயும் இங்கேயும் இது சுற்றிக்கிட்டு இருந்ததா ஃபிஷ்ஷு. உடனே இவங்களும் இப்போ வந்து அக்கா போய் இது எடுத்துட்டு வாங்கக்கா அப்படின்னு சொன்னாங்களாம். உடனே மீன் ஃபுட்டையும் எடுத்துக்கிட்டு வந்து கொஞ்சமாக போட்டாங்களாம். இப்போ ரெண்டையும் போட்டுட்டு திருப்பியும் விளையாடிக்கிட்டு இருந்தாங்களாம். அப்போ அம்மா வந்து சாப்பிட கூப்பிட்டாங்களாம். வாங்க வாங்க சாப்பிடலாம் அப்படின்னு கூப்பிட்டாங்களாம். உடனே இவங்களும் சாப்பிட்டுட்டு திருப்ப வந்து பார்த்தா செடிக்கெல்லாம் தண்ணி ஊற்றலான்னு போய் செடிக்கு தண்ணி ஊற்றுறதுக்காக செடிக்கு தண்ணி ஊற்றிக்கிட்டு இருந்தாங்களாம். அதுக்கப்புறம் செடிக்கு தண்ணி ஊற்றி முடிச்சுட்டு பார்த்தா இங்கே நாய்க்குட்டியும் கரடி குட்டியும் கத்திக்கிட்டு இருந்துதான். வவ் வவ்வுன்னு நாய் கத்துச்சா, கரடியும் அதே மாதிரி கத்துனுச்சா அதுக்கு ஏற்ற மாதிரி. இவங்க ரெண்டு பேரும் கத்திக்கிட்டு இருந்ததுனால அக்காவும் தங்கச்சியும் அக்கா போய் தங்கச்சி சொன்னாங்களாம், அக்கா அக்கா நீங்கள் போய் கரடிக்கு தண்ணி சாப்பாடு போடுங்க, நான் வந்து நாய்க்கு போடுறேன்னு சொன்னாங்களாம் தங்கச்சி. உடனே அக்காவும் சரின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் எடுத்துக்காக எடுத்து வராங்களாம். கரடி கடை சாப்பாடை வந்து அக்கா எடுத்துட்டாங்களாம். அப்புறமேல் வந்து தங்கச்சியோட சாப்பாடை வந்து எடுத்துக்கிட்டு போய் நாய்க்கு கொடுக்கறக்காக நாய்க்கு எடுத்துட்டு போய் நாய்க்கு கொடுத்தாங்களாம். அக்காவும் கொஞ்சமாக எடுத்தாங்களாம்.
கொஞ்சமாக எடுத்து அதுக்கும் போட்டாங்களாம். அதுவும் சாப்பிட்டுச்சான். அதுக்கப்புறமா ரெண்டு பேரும் திருப்பியும் விளையாடிக்கிட்டு இருக்கும் போது இவங்க எல்லாரும் வெளில போகிறேன்னு சொன்ன உடனே வெளில போகலான்னு வெளில போயிட்டு வந்தாங்களாம். வெளில போய் விளையாடிட்டு வந்தோடனே கை அழுக்காயிடுச்சான். உடனே ரெண்டு பேரும் பேசிக்கிட்டாங்களாம், என் கை காலெல்லாம் வான்னு. உடனே தங்கச்சி சொன்னாங்களாம், அக்கா நம்மளுக்கு காலுன்னா அழுக்கா இருக்கு, காலையும் சேர்த்து வச்சு கழுவிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லி காலையும் சேர்த்து வச்சு கழுவிட்டு வந்துட்டாங்களாம். உடனே காலையும் கழுவிட்டு கையும் கழுவிட்டு வந்துட்டு நைட் ஆயிடுச்சான். உடனே நைட்டு போய் படுத்துக்கிட்டாங்களாம். ஆனால் சாப்பிட மறந்துருச்சின்னு தங்கச்சியை எழுப்பி விட்டு சாப்பாடு போய் சாப்பிட்டுட்டு திருப்ப வந்து படுத்துட்டாங்களாம். இந்த கதையிலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோன்னா, எல்லாரும் ஹாப்பியாக இருக்கணும். அப்போனா அடுத்தவங்களும் நம்மளுக்கும் ஹாப்பியாக இருப்பாங்க. நம்ம சேடாக இருந்தால் அவங்களுக்கும் சேடானா இருக்கும். நன்றி.